Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் ஏழாம் பாசுரம். இருங்கை மதகளிறு ஈர்க்கின்னவனை பருங்கிப் பறித்து கொண்டோடும் பரமன்தன் நெருங்கு பவளமும் நேர்நாணும் முத்தும் மருங்குமிருந்தவா காணீரே வாணுதலீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய இடுப்பின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது கம்சன் என்ன செய்தான் என்றால், கண்ணனை கொல்வதற்காக வில்விழா ஒன்று ஏற்படுத்தி அதை காரணமாக வைத்து கண்ணனும் பலராமனும் கம்சன் அரண்மனையினுள் வரும்பொழுது அவர்களை கொல்ல வேண்டும் என்று குவலயாபீட யானையை நிறுத்தியிருந்தான். அப்படி அவர்கள் வரும்போது என்ன ஆயிற்றென்றால், அந்த யானையினுடைய தந்தத்தை உடைத்து கண்ணனும் பலராமனும் அந்த தந்தத்தையே ஆயுதமாக வைத்து அந்த யானையையும் யானை பாகனையும் கொன்று விடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த கண்ணனுடைய இடுப்பில் பவள வடமும் அரைநான் கயரும் முத்து வடமும் இவையெல்லாம் சாற்றப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவரை என்று சொல்லக்கூடிய அந்த இடுப்பு பகுதி, அதனுடைய அழகை அனைவரும் வந்து காணுங்கள் என்று கூப்பிடுகிறாள் யசோதை பிராட்டி.